யூடியூப் சேனல் மற்றும் தனம் வீடியோஸா?
என்னுடைய பெயர் என்ன?
என்ன என்ன
என்னுடைய விருத்தாந்தரம் என்ன? இது டேய் அடே போத்தனூரான், உன் கேட்ட கத்தெல்லாம் என்கிட்ட காட்டுலாம் மாணிக்கணங்கிட்ட வச்சுக்க.
ஆமா.
அப்படியே அந்த ஒன்றரை காலம் ஒன்னரை காலம் ஒடிச்சு விட்டுருவேன்.
மாணிக்கண்ண பெரிய புத்தியா
இந்த சீர்சபை முன்பதாக நான் வந்திருக்கின்றனே ஸ்ரீ மகாபாரதத்தில் ஓர் பாகமாய் விளங்கி வரக்கூடிய, அதாவது ஆரண்ய காண்டம். இந்த நாடகத்தில் சின்னர்ஜுனன் சண்டை, புலேந்திரன் தூது என்ன ஒரு புண்ணியமான நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க. இந்த நாடகத்தில் நான் வந்திருக்கும் பொழுது நான் யார், என்னுடைய பெயர் என்ன, என் விருத்தாந்தரை தெரிவிக்கிறேன்.
வந்திருக்கும் பொழுது என்ன என்ன என்ன?
டேய் உரிச்சு அப்படியே உப்பு கண்டம் போட்டுருவேன்.
விளக்கெண்ண
அதையெல்லாம் முடியாது.
டாடான தென்மதுரா தன்னையாலும் ஹலோ
சவுந்தர் வரோம், சவுந்தர் வரோம்.
டாடா தென்மதுர தன்னையாலும் அல்லிராணி என்ற பேரு. அலிமகாராணிக்கு இல்லாத அல்லி மகாராணிக்கு, அல்லி மகாராணிக்கு, அல்லி மகாராணிக்கு, அல்லி மகாராணிக்கு, அல்லி மகாராணி. மண்டக்கூத்தியா.
ஆமா, எப்படி?
ஐயோ, நான் அரிய வாங்குறேன், உதவி வாங்குறேன், புட்டை முட்டை உட்காந்து சாங்கிறிய கருவா கூதி.
டேய், நான் யார் தெரியுமா?
அல்லி மகாராணிக்கு அல்லி
எவன கீழ இருந்து புடுங்கி புடுங்கி விடுற.
இல்லம்மா, அப்படி இல்ல. அதாவது அல்லி மகாராணியின் பெயரும் புகழும் புகழ் புகழ் புகழும் விண்ணிற்கும் மண் எது விண்ணிற்கும் மண்ணிற்கும் மண்ணிற்கும் விண்ணிற்கும்
டேய், தென்மதுரை ஜகத்தோடு பரிமாணம் செய்து வரக்கூடிய ஆணரசு இல்லாமல் பெண்ணரசு கட்டி அரசாட்சி செய்து வரு என்னுடைய பெயரோ அல்லி மகாராணி என்று சொல்லலாம்.
மாத்தி போடணுமா? செய்து வரக்கூடிய பெயரும் அல்லி மகாராணியா? தாங்கள் தான் அல்லி மகாராணியா?
ஆமா, இந்த அல்லியோட பேரை கேட்டா ஈரேழு பதினாலு லோகமும் கிட்ட கிட்ட கிட்ட.
அப்படி என்றால் உங்களை பா அப்படியா? அப்படி என்றால்
இந்த அல்லி மகாராணியோட பேரை கேட்டா கண்டவர் கலங்கணும், பார்த்தவர்கள் பயந்தோடணும்.
அப்படின்னா உங்களை பாராட்டி நான் இப்பயே ஒரு பாட்டு பாடணும்.
ஒரே நீ பாட்டு பாட வேண்டாம், எங்க ஆறுமுக நாடு மண்ணால் நீ அவதாரம் எடுத்து.
ஆஹா, நான் பாடியே தீருவேன். இல்ல இல்ல, அதாவது மகாராணி வருகிறார் என்றால் இருக்குப்பா இருக்குப்பா சின்ன அலங்காரம்.
டேய், இருபத்தைந்து வேடங்கள் உள்ள தயாரான நிலையில் உள்ளது. இதுக்கு தான் தசங்காட்டி தெரிஞ்சானு போட சொன்னாங்க போட சொன்னாங்கன்னு.
அல்லா, ஆமா, அல்லி மகாராணி வந்திருக்கிறார் என்றால் பண்டா தோட்டு
பாடி தொலையா சீக்கிரம்.
பண்டா பாடி கொள்ளட்டுமா? ஏ குப்போடி பாடி ஆகணுமா? ஆகட்டும். ஆ, ராணி மகாராணி ராஜ்யத்தில் ராணி, வேக வேகமாக வந்த நாகரீக ராணி, ராணி மகாராணி ராஜ்யத்தில் ராணி, வேக வேகமாக வந்த.
டேய், இந்த அல்லியோட பேரை கேட்டா ஈரேழு பதினாலு லோகமும் கிட்டு கிட்டுன்னு நடுங்கணும். அண்ணா கட்டி ஆண் மக்கள்லாம் என்னை கண்டு பயந்து ஓடணும்.
அப்படியா?
அப்பேற்பட்ட வீர தீர புஜபல பராக்கியம் கொண்ட ஆண் அரசு இல்லாமல் பெண் அரசு கட்டி இந்த தென்மதுரையை நான் அரசாட்சி செய்து வந்தாலும் நான் எப்படி பிறந்தேன், என்னுடைய பிறப்பின் ரகசியம் என்ன?
பராக்கிரமம் கொண்ட ஆஹா மதுரைக்கு அரசியா தாங்கள் எப்படி பிறந்து பிறப்பின் ரகசியம் என்ன?
உன்னை போல மற்றவர்களை போல பத்து திங்கள் ஒரு தாயின் வயிற்றிலே குடியிருந்து கருவே உருவாகி உருவமே பிண்டமாகி டேய், ஒரு தாயினுடைய அங்கத்தின் வழியாக நான் தானே ஜனனம் எடுக்கவில்லை.
கருவாடு ஓர்மாய்க்கு அடுத்த கூத்துக்கு போறதுக்காக இவ்வளவு அவசரப்பட்டு வசனம் பேசக்கூடிய மெதுவாக பேசிவிட்டு பொறுமையாக நடத்திவிட்டு பிறகு செட்டு கூத்திற்கு போகுமாறு தாழ்மையோடு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கிறோம். கூலிப்பட்டியில் இப்ப சித்து வருவா வருவான்னு சேடப்பட்டி செல்வம் சேட்டு காத்துக்கிட்டு இருக்குதுன்னு இப்படி அவசரமா வசனம் பேசக்கூடிய சித்தவர்களே மூச்சு விட்டு பேசுங்க, செத்து போயிடாதீ பச்சாக்கி இல்லையே எப்படியா மூச்சு விடாம பேசி செத்து போயிடாத இங்கே.
Hello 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 check hello hello testing hello hello
நான் யாருக்கு நான் மகளாக பிறந்தேன்?
யாருக்கு யாருக்குமா?
hello
அம்மா, நான் ஐயாயிரம் பாண்டியர்க்கு
hello testing hello hello check.
ஒரு அதிகார பாண்டியர்க்கு
பொறுமையா பொறுமையா ஆர்வ கோளாறு.
அடி வளர்ப்பு பெண்ணா பிறந்தேன். பாருங்க, அடி நான் ஒரு நாளையிலே
டே, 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 டே.
ஒரு அருங்கிலையா நான் பிறந்தேன்.
அப்படியா?
உமா சக்தியோட அம்சையால அடின ஒரு பெண்ணாகோ நண்பா நான் பிறந்தேன்.
அப்படி அல்லி மகாராஜா இருந்தவரிலும் தென்மதுரையை ஆண்டு வந்தாலும் உங்களை ஈன்றெடுத்த தெய்வங்கள் யாரம்மா?
நண்பா, ஐயாயிரம் பாண்டியர்களுக்கு அதிகார பாண்டியன், மூவாயிரம் பாண்டியர்களுக்கு முதலான பாண்டியன்.
ஆஹா, முதலான பாண்டியன்.
இந்த பாண்டியர்களுக்கெல்லாம் புத்திரனால காரணத்தினால் இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த முக்கந்தாரியாகிய சிவபெருமானுடைய மனைவி உமா மகேஸ்வரி சக்தியை நினைத்து ஒரு யாகத்தை செய்தாங்களாம்.
ஓஹோ, படைத்த
சரி.
அவரோட அம்சியால அள்ளி இளமேல செல்லி நான் பிறந்தேன்.
அம்சையால அல்லி இலை மேல அருங்கிளியால் செல்லியாகிய நீங்கள் பிறந்திருக்கிறீர். அப்படி நீங்கள் அல்லியா பிறந்திருந்தாலும்
அள்ளி இளமேல பிறந்ததால் இந்த பாண்டிய மன்னர்களா ஒன்றாக சேர்ந்து எனக்கு அல்லி என்று பெயர் சூட்டினார்.
பிறந்ததால சேர்ந்து
சரி.
பெயர் சூட்டினார்களா?
இந்த மகாராணி என்ற பட்டம் எனக்கு எப்படி கிடந்தது?
ஓ, இந்த மகாராணி என்ற பட்டம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது?
அஞ்சு சிறு வயது அறியாத பருவம், கொஞ்சம் சிறிது வயது குழந்தை. இந்த பாண்டிய மன்னர்களா நீர்மகா சூரனாகப்பட்ட ஒரு அசுனிடத்துல நாளொன்று தவறாத படிக்கு கப்பம் செலுத்தணும்.
பாண்டிய மன்னர்கள்
சரி.
அப்படி கப்பம் செலுத்தாது விட்டால் இந்த நீர்மகாசூரனுக்கு இந்த பாண்டிய மன்னர்களும் அடிமையை விடுவார்கள்.
சரி.
அப்படி என்ற காரணத்தினால் ஒரு ஒரு நாளும் தவறாத படிக்கு நீர்மகாசூரனுக்கு கப்பம் போய் கொண்டிருப்பது வழக்கம்.
ஓஹோ. சரி. ஆகட்டும்.
அஞ்சு சிறு வயது அறியாத பருவம், கொஞ்சம் சிறு வயது குழந்தை பருவம்.
குழந்தை பருவம்.
நான் ஒரு பெண்ணாக பிறந்து நான் இந்த நாட்டுக்கே இந்த தென்மதுரைக்கே நான் ஒரு செல்ல பிள்ளை அல்லவா?
பெண்ணாக பிறந்து ஆஹா.
நான் வீதியில் அமர்ந்து விளையாடி கொண்டிருந்தேன்.
ஓஹோ.
அப்பொழுது இந்த கப்பமெல்லாம் போய் கொண்டிருக்கும் போது நாளொன்று தவறாத படிக்கு இதெல்லாம் எங்கே சென்று கொண்டிருக்குதுன்னு சேவகரிடத்தில் கேட்டேன்.
அப்பொழுது போய் கொண்டிருக்கும் பொழுது ஆஹா. ஆஹா. சரி. ஓ
நடந்த விவரத்தை என்னிடத்தில் கூறினார்.
ஓ, சேவகர்கள் எடுத்து கூறுகிறார்.
இனிமேல் மதுரையிலிருந்து ஒரு பொழுதும் நீர்மகாசூரனுக்கு கப்பம் போகக்கூடாது அப்படி என்று ஒரு விஷ பூச்சிகள் எல்லாம் ஒரு அதாவது பாத்திரத்தில் அடைத்து அவனிடத்தில் போய் சென்று கொடுத்து வர சொல்லி சேவகரிடத்தில் கூறினேன்.
போகக்கூடாது. ஓஹோ. கூறினாய்.
எப்பவும் போல கப்பம் தான் வந்திருக்கிறது என்று அந்த வேடை அவுத்து திறந்து பார்த்த உடனே எல்லாம் விஷப்பூச்சிகள்.
ஓஹோ. அவிழ்த்து ஆஹா. விஷப்பூச்சிகள்.
ஆங்கார கோபம் வந்தது அவனுக்கு.
ஆஹா.
உடனே அவன் தேடி வந்தான் மதுரையை.
ஓஹோ.
அப்படி வந்திருக்கும் பொழுது அண்ணாகர்கிட்ட ஆண் மக்கள் எல்லாம் அலறி ஓடினாங்க,
வந்திருக்கும் பொழுது ஓ, அந்த நீர்முகனை கண்டு அண்ணா கயிறு கட்டி ஆண் மக்கள் எல்லாம் தென்மதுரையிலிருந்து பயந்து ஓடுகிறார்.
ஓடி ஒளிந்தார்கள்.
ஓடி ஒளிந்தார்கள்.
நான் ஒருவன் மட்டும் வீதியில் அமர்ந்து விளையாடி கொண்டிருந்தேன்.
சரி.
அப்பொழுது நீர்மகாசூரனாகப்பட்டவன் இடத்தில் கேட்டான், அண்ணாகர் கட்டி ஆண் மக்கள்லாம் என்னை பார்த்து பயந்து ஓடுறாங்க, உனக்கு என்னை பார்த்தா பயமாக இல்லையா அப்படி என்று நீர்மகாசூரன் என்னிடத்தில் கேட்க, நான் எதற்காக உன்னிடத்தில் பயந்து போய்விட வேண்டும், நீதான் இப்ப என்னை பார்த்து ஓடப் போகிறாய் என்று அஞ்சு சிறு வயது அறியாத பருவத்தில் இருக்கும் போதே அண்ணன் தம்பி ஆதாரம் இல்லாமல் ராவும் அதாவது பகலுமாக ஏழு இரவு சண்டை செய்து எகுத்து வந்த நீர்மகாசூரனை இரு பிழையாக பிழைத்திருந்து வந்தான்.
எப்படி? ஓஹோ. அப்படி என்று சரி. நீதான். ஓஹோ. ஓஹோ.
இத்தனை வருட காலமா யாரும் செய்ய முடியாத காரியத்தை நாமெல்லாம் ஒரு ஆண்மகனாக இருந்து எதற்கு சாத்தியம்?
ஓஹோ. எதற்கு சாத்தியம்?
அஞ்சு சிறு வயது அறியாத பருவத்தில் இருந்தாலும் எகுத்து வந்த நீர்மகாசூரனை சங்காரம் செய்து நம்ம பாண்டிய மன்னர்களுக்கெல்லாம் விடைபெற்று கொடுத்தார்.
செய்தி. ஓஹோ.
இனிமே இந்த நாட்டை நாம் ஆளுவதற்கு தகுதியில்லை என்று இந்த பாண்டிய மன்னர்களாம் ஒன்னாக சேர்ந்து இந்த தென்மதுராபுரி எனக்கு மணிமுடி சூட்டினார்.
தகுதியிலே ஒன்றாக சேர்ந்து
அள்ளி இலை மேல் பிறந்ததால் எனக்கு அள்ளி என்றும், நீர்மகாசூரனை வதம் புரிந்ததால் எனக்கு கொடிய நீலி என்றும், இந்த தென்மதுரையை ஜெகத்தோடு ஆண் அரசு இல்லாமல் பெண் அரசு கட்டி அரசாட்சி செய்வதால் எனக்கு இந்த பாண்டிய மன்னர்களாக கொடுத்த பட்டம் தான் அல்லி மகாராணி என்று.
அல்லி என்றும் கொடிய நீலி என்றும் அரசாட்சி செய்வதால் அல்லி மகாராணி.
ஆண் வாடை என்றால் எனக்கு அறவே பிடிக்காது.
அறவே பிடிக்காது.
கல்யாணம் பண்ணா கண்ணன் நோண்டுவேன்.
ஓஹோ,
என்னுடைய நாட்டின் வழியாக ஒரு காகம் பறந்தா கூட ஆண் கழகா இருந்தா கண்ட துண்டமா வெட்டி இரையாக்கி விடுவேன்.
அப்ப ஆண்கள்னா உங்களுக்கு பிடிக்காது, அறவே ஆகாது.
நிச்சயமாக பிடிக்கும். அதெல்லாம் போனால் போகட்டும்.
போனால் போகட்டும்.
என் மகனை பார்த்தியா?
டேய் டேய் டேய்டா, என்ன அந்த கூதி உடனே கூதியை கிழிக்கிறப்ப
டேய்,
ஏடி தேவடியா? டேய் என்னடா பண்ற?
அறுக்கிறண்டியா தான் பாக்குறேன்.
அந்த அர்த்தம் நீ அப்படியே அறுத்து கீழே விழுந்தோடனே கவி வந்து வாயை பப்பாடு கூதியாட வச்சுட்டு கவி கவி போலான்னு உட்காந்து.
எதற்காக இப்படி கோபம் கொள்கிறாய்?
ஏமா, இதோ ஆண் வாடை என்றால் அறவே ஆகாது என்று சொல்லக்கூடிய இந்த அல்லி மகாராணி என் மகனை பார்த்தீரா என்று கேட்கிறீங்களே, அப்படி ஆண் வாடை ஆகாத உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை எப்படி ஏதாவது ஊதி ஊசி கீசி போட்டு பெத்தீங்களா? எப்படி பிறந்தான் ஆண் குழந்தை?
சரியான வார்த்தை. கல்யாணம் என்றால் கண்ணன் நோண்டி விடுவேன். என் நாட்டின் வழியா ஒரு ஆண்களுக்கு பிறந்தா கூட கண்ட துண்டமா வெட்டி இரையாக்கூடாதுன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு குளத்துல அதாவது கழுத்துல மாங்கல்யம் எப்படி குழந்தை பிறந்ததுன்னு கேக்குற.
ஓஹோ,
இப்பேற்பட்ட வீர தீர புஜபலம் பராக்கிரத்தோட இருக்கக்கூடிய நான்
ஆமா,
இருக்கக்கூடிய நீங்க எப்படியானது?
எனக்கு எப்படி கல்யாணம் ஆனது தெரியுமா? அதாவது நான் எத்தனையோ விலங்குகள் எல்லாம் வேட்டையாடுவேன்.
சரி.
எனக்கு சர்ப்பம் என்றால் மிகவும் பிடிக்கும்.
ஓஹோ, என்னது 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 என்னது?
அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு தினத்தில்
ஆமா, என்ன பிடிக்கும்?
சர்ப்பம் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
கொஞ்சம் பொறுமையா பேசுமா, எனக்கு காதுல உழுவ மாட்டேங்குதுமா.
காதுல கடப்பாறை விட்டு குத்துங்க.
சர்ப்பம்னா பூம்பு
பாம்பு நானா வேண்டாங்கிறேன்.
ஏய் ஏய், என்னது? பாம்பு.
பூம்பு.
ஏய், பாம்பு.
பாம்பென்றால் படையே நடங்கும். ஆனா எனக்கு சர்ப்பம் என்றால் மிகவும் பிடிக்கும்.
ஓஹோ,
சரி.
பாம்புன்னா ரொம்ப பிடிக்கும்.
நான் அரண்மனையில் அமர்ந்திருந்தேன்.
ஆஹா, சரி,
என்னுடைய அரண்மனைக்கு முன்பதாக ஒரு பாம்பு பிடாரன் ஒரு பாம்பை மாணிக்க பாம்பை வைத்துக் கொண்டு வித்தை
சரி.
மாணிக்க பாம்பு.
காட்டி கொண்டிருந்தான்.
ஆ ஆ
அவன் என்னெல்லாம் சொல்கிறானோ அதற்படியெல்லாம் இந்த சர்ப்பம் கேட்டுக் கொண்டிருக்கிறது.
ஓ, அந்த பாம்பு அந்த பாம்பு பிடாரன் சொன்னது அனைத்தையும் கேட்கிறது.
சரி. ஆ
உடனடியாக தாதிமார்கள் பார்த்துவிட்டு
ஆ
பார்த்துவிட்டு
என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது,
ஆ
ஓஹோ
இந்த பிடாரன் எதையெல்லாம் கூறுகிறானே மறுக்காதபடிக்கு செய்கிறதே அப்படி என்று இந்த செய்தி அதிசீக்கிரமாக நம்ம மகாராணிடத்துல தெரிவிக்கணும்னு ஓடி வந்து என்னிடத்தில் சொன்னாங்க.
ஆ ஆ ஆ சரி.
ஓஹோ,
அந்த பாம்பு பிடாரனை அதிசீக்கிரமாக அரண்மனைக்கு வரும்படி கட்டளையிட்டேன்.
கட்டளையிட்டு ஓஹோ,
வந்த பிறகு பாம்பு பிடாரனே, உனக்கு எத்தனை பொன்பொருள் திரவியம் என்னால் நான் உனக்கு தானமாக தருகிறேன்,
சரி,
ஆமா.
இந்த பாம்பை மட்டும் என்னிடத்தில் கொடுத்து வந்து அந்த பிடாரனிடத்தில் நான் சொல்ல, அம்மா நீங்கள் கொடுக்கும் பொன்பொருள் திரவியத்துக்கெல்லாம் நான் ஆசைப்படுவேன் அல்ல,
ஆ ஆ
ஓஹோ,
எனக்கு இருப்பது உன்னை போல ஒரு அழகான தங்கை இருக்கிறார், இந்த சர்வமாகப்பட்டது அவளுக்கே சொந்தமானது, அதனால இதையெல்லாம் நான் விலக்கி தருவதாக இல்லை, இருந்தாலும் உன்னை பார்த்தாலும் என் தங்கை போலதான் தோன்றுகிறது, அதனால இன்று நீங்கள் கொடுக்கக்கூடிய பொன்பொருள் திரவியத்தெல்லாம் ஒரு இடையில வைக்கணும், என்னுடைய சர்பத்தை ஒரு இடையில வைக்கணும்.
சரி, இல்லை, அதனால ஓஹோ வைத்து
சுத்தலா தேவி மைந்தன் சூரிய பகவான் உதயமாகி நாளை அஸ்தமாகி விட்டா நாங்கள் கொடுத்த பொன்பொருளை எல்லாம் உன்னிடத்தில் கொடுத்து விடுவேன், நீங்கள் சர்பத்தை என்னிடத்தில் கொடுக்கணும்னு கட்டளைக்கு இடமிருந்து பொன்பொருளை பெற்றுக்கொண்டு சர்வத்தை என்னிடத்தில் கொடுத்து போனார்.
ஓஹோ கொடுத்து விட்டு அந்த பாம்பை என்னிடத்தை பெற்றுக்கொண்டு ஓஹோ, அப்பொழுது தாளிட்டு
அப்பொழுது அரண்மனை அனைத்து கதவும் தாளிட்டு அந்த சர்பத்தை என் உடல் மேல விட்டு நான் விளையாடி கொண்டு நான் அப்படியே நிதிரையாகிவிட்டேன்.
ஓஹோ நித்திரையாகிவிட்டு. ஆமா, நித்திரை என்ன?
கண் விழித்து தூங்குவது.
ஓ, உறங்குவது, தூங்குவது.
ஆமா, அப்படி நிதிரையாகி விட்டேன். எழுந்த உடனே நான் எப்பொழுதும் யாருடைய முகத்திலும் முழிப்பதில்லை. நான் முகம் பார்க்கக்கூடிய நீல கண்ணாடி ஒன்று இருக்கிறது. என் முகத்தால் நானே முழிப்பேன்.
ஓ
அப்படி இருக்கும்போது எழுந்த உடனே என் உடலில் ஏதோ ஒரு மாற்றத்தை அறிந்தேன்.
ஓஹோ, இருக்கும் பொழுது.
அப்படி இருக்கும் பொழுது என் கூந்தல் எல்லாம்